இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 30 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட 3 நாட்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்து கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்தபொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணத்தை குறித்து சீடர்களிடத்திலே சொல்லுகிறார். அவர் கொல்லப்படுவார் என்றும் 3ஆம் நாளில் உயிர்த்தெழுவார் என்றும் சொல்லுகிறார்.
இப்படி அவர் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது சீடர்கள், ஐயோ நம்முடைய தலைவர் கொல்லப்படுவாரோ என்று கவலைப்பட்டதாகவோ வருத்தப்பட்டதாகவோ தெரியவில்லை. மாறாக தங்களுக்குள்ளாக யார் பெரியவர் என்பதை குறித்து பேசிக்கொண்டு வருகிறார்கள். அதாவது இயேசுவுக்கு பின் பெரியவர் தலைவராக முடியும், எனவே தங்களுக்குள் யார் தலைவராக இருப்பது, இப்படியாக அவர்களுக்குள்ளாக வாதாடி கொண்டு வருகிறார்கள். இதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிவார். எனவே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துனுடைய தலைமை பண்பு என்பது தாழ்ச்சி நிறைந்த தலைமை பண்பு, பணிவிடை புரியக்கூடிய தலைமை பண்பு. யாரெல்லாம் பணிவிடை புரிய தயாராய் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே இயேசு கிறிஸ்துவனுடைய மந்தையை மேய்க்க ஆயராய் இருக்க முடியும். அடக்கி ஆளக்கூடியவர்கள், போட்டி போடக்கூடியவர்கள், சுயநலமாக இருப்பவர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய மந்தையை மேற்க தகுதியற்றவர்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. மற்ற தலைவர்களைப் போல அல்ல நான். என்னுடைய தலைமை என்பது ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பது, பணிவிடை புரிவது. ஒரு அடிமையைப் போல தன்னுடைய சீடர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் பணிவிடை செய்வது, அதுதான் நான் விரும்பக்கூடிய தலைமைத்துவம். அப்படிப்பட்ட பணிவிடை செய்யக்கூடியவர்கள்தான் எனக்கு தேவை. அதைத்தான் நான் உங்களிடத்திலே உருவாக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொண்டு செய்யும்படியாய், ஒரு சிறு பிள்ளையைப் போல தாழ்ச்சியோடு இருக்கும்படியாய் சீடர்களுக்கு அறிவுறுத்துகிறார். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய தலைமை பண்பு தாழ்ச்சி நம்மிடத்தில் இருக்கிறதா? பணிவிடை புரியும் மனநிலை நம்மிடத்தில் இருக்கிறதா? பல நேரங்களிலே நமக்கு கடவுள் ஒரு பொறுப்பை கொடுக்கிற பொழுது, ஒரு அதிகாரத்தை நம்மிடத்திலே அவர் ஒப்படைக்கிற பொழுது, நாம் நம்மை அறியாமலேயே ஒரு வகையான ஆணவத்திற்குள் நுழைந்து விடுகிறோம். நமக்குள்ளாக ஒரு வகையான திமிர், ஒரு வகையான வரட்டு கௌரவம் வந்து விடுகிறது.
எனவே நாம் நம்மோடு பணி செய்யக்கூடியவர்கள், நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபர்களை அடக்கி ஆளுகிறோம். நாம் அவர்களிடத்திலே பல நேரங்களிலே வேலை வாங்குகிறோம், அவர்களை பயன்படுத்துகிறோம். அவர்களை மனிதர்களாய் மதிப்பது கூட கிடையாது. இன்று குடும்பங்களில் கூட இதை நான் பார்க்கிறேன். என் அன்பிற்குரியவர்களே, குடும்பத்திற்காக ஒரு நபர் உழைத்து கொண்டே இருப்பார். ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால், அவருக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது என்று சொன்னால் யாருமே அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். அடக்கி ஆளக்கூடிய மனநிலை எங்கே இருக்கிறதோ அங்கே இது போன்ற ஒரு வகையான சுயநலமும் இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய துயரத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த சீடர்கள் பதவிக்காக அதிகாரத்துக்காக போட்டி போட்டு கொண்டிருந்தார்களே, அதுபோலதான் இன்றைய மனிதர்களும் பதவிக்காக போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பதவியை வைத்து மக்களை அடக்கி ஆள வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், தாங்கள் மட்டும் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டோருடைய பார்வையிலே இந்த பதவி என்பது அருவருக்கத்தக்கது. ஆமன்பிற்குரியவர்களே, வலியோரை அரியணையிலிருந்து தூக்கி எறிவார் ஆண்டவர் ஒரு நொடி பொழுதிலே. அன்னை மரியாள் நமக்கு சொல்லிக் கொடுப்பது, தாழ் நிலையில் இருப்பவர்களை ஆண்டவர் உயர்த்துவார். உங்களிடத்திலே தாழ்ச்சி இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவராய் இருக்கிறீர்கள். உங்களிடத்திலே பணிவிடை புரியக்கூடிய அந்த பண்பு இருக்கும் என்று சொன்னால் கடவுளின் பார்வையிலே நீங்கள் விலையேற பெற்றவராய் இருக்கிறீர்கள். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மந்த இடத்திலே கனிவோடு இருங்கள், பரிவோடு அவர்களுக்கு பணிவிடை புரியுங்கள். இதுதான் உயர்ந்த தலைமை பண்பு. இதுதான் ஆண்டவர் இயேசுவுக்கு பிடித்த தலைமை பண்பு. நீங்கள் பணிவிடை புரிய புரிய ஆண்டவர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். ஒருவேளை நாம் நம்மை அறியாமல் மக்களை அடக்கி ஆள நினைத்திருக்கலாம். நம்மோடு இருப்பவர்களை நாம் நம்முடைய அதிகாரத்தை கொண்டு நாம் ஏளனமாய் பார்த்திருக்கலாம். அதற்கெல்லாம் இந்த நாளிலே மன்னிப்பு கேட்போம். ஆண்டவர் இயேசுவை போல தாழ்ச்சி நிறைந்தவர்களாக, உயிரை கொடுக்கும் அளவிற்கான தியாகம் நிறைந்த தலைவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
பரிவும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் தாழ்ச்சியோடு இருக்கும்படியாய் பணிவிடை புரியக்கூடிய அன்பு மனநிலையை நீர் எங்களுக்கு தாரும். எங்களோடு இருப்பவர்களை நாங்கள் மதிக்கும்படியாய் அவர்களை மாண்போடு பார்க்கும்படியான மனநிலையை தாரும். எங்களுடைய சுயநலத்தினால், பேராசையினால், வரட்டு கௌரவத்தினால் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு எதிராய் வாழ்ந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யவும், ஒருவர் மற்றவருடைய தியாகத்தை புரிந்து கொண்டு அவர்களை மதிக்கவும் நீர் எங்களுக்கு தேவையான அறிவை, ஞானத்தை, நல்ல இதயத்தை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை, இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் இவர்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக ஆண்டவரே. நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து இந்த குடும்பங்களுக்கு நீர் முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடி நோயாளர்கள் முழுமையாக மனம் திரும்பும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான கல்வி கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலை தாரும். நீரே அவர்களுக்கு நம்பிக்கையாய் இருந்தருளும். நீரே அவர்களுக்கு மருந்தாகவும் மருத்துவராகவும் இருந்து அவர்களை குணப்படுத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. நீரே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுடைய ஜெபம் கேட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு அமைய வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உரிமையோடு கேட்கிறோம், எங்களுடைய பயணங்களை நீர் பாதுகாப்பீராக. எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகியதே கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.